சர்வலோக சங்கரியாக ஊஞ்சலில் எழுந்தருளிய அங்காளம்மன் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சூடமேற்றி வழிபாடு. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரில் பிரசித்தி பெற்ற அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் பங்குனி மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஊஞ்சல் உற்சவத்தையொட்டி அதிகாலை மூலவர் அங்காளம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் மகா தீப ஆராதனை நடைபெற்றது. இதனை அடுத்து இரவு 11 மணி அளவில் பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட உற்சவ அங்காளம்மன் சர்வலோக சங்கரி சிறப்பு அலங்காரத்தில் மங்கள மேலநாதம் இசைக்க வடக்கு வாசல் வழியாக ஊஞ்சல் மண்டபத்தில் எழுந்தருளினார். அப்போது ஊஞ்சல் மண்டபத்தின் முன்பு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேங்காய், எலுமிச்சை உள்ளிட்டவற்றில் சூடமேற்றி அங்காள அம்மா தாயே, அங்காள அம்மா தாயே அருள் புரிவாயே என்ற கரகோஷத்துடன் மனமுருக அம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து கோவில் பூசாரிகளால் பம்பை உடுக்கை இசைக்க சுமார் 1 மணி நேரம் தாலாட்டு பாடல்கள் பாட பக்தர்கள் சிலர் அருள் வந்து ஆவேசமாக ஆடினர். பின்னர் அம்மனுக்கு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு கோவில் மண்டபத்திற்கு கொண்டு சென்றனர். ஊஞ்சல் உற்சவத்திற்கு விழுப்புரம், சேலம், சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் அண்டை மாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை மேல்மலையனூர் இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் பொறுப்பு சக்திவேல், அறங்காவலர் குழு தலைவர் மதியழகன் மற்றும் அறங்காவலர்கள், கோவில் மேலாளர் மணி உள்ளிட்ட கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர். பாதுகாப்பு கருதி விழுப்புரம் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் சரவணன் மேற்பார்வையில் செஞ்சி காவல்துறை கண்காணிப்பாளர் கார்த்திக் பிரியா உள்ளிட்ட காவல் அதிகாரிகள், ஏராளமான காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். பக்தர்களின் வசதிக்காக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம் கோட்டத்தின் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட முதன்மை செய்தியாளர் மதியழகன்.
நான் மலரெடுத்து உன் பாதத்திலே நான் பூஜை செய்தேன். செய்யக்கூடாதா?